Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம REVAS WORLDல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்டியான ஒரு மீன் குழம்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி கப்பில் ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. அதே அளவு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால பெரிய வெங்காயம் தான் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 7 இல்லைன்னா 8 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க அரைக்கிறதுக்காக. இப்போ பூண்டு பல்லு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு 7-8 பூண்டு பல்லு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 இன்ச்சு போல் இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூட காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களோட காரத்துக்கு ஏற்ப கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்து செய்யலை அப்படிங்கிறதுனால நான் வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்து தான் செய்ய போகிறேன். ஒரு 3 டீஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாய் பொடியாகவே இருந்துச்சு அப்படின்னா அது உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ புளி வந்து ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ மசாலா இந்த அளவுக்கு நல்லா மையா அரைச்சி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக அந்த மிக்சி கப்பெல்லாம் கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ புளியுமே இந்த மாதிரி நீங்கள் கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காவும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தேங்காவை பாலாக எடுத்து சேர்த்தாலும் சரி, இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கிட்டாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ வந்து குழம்பு நம்ம செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு மண் சட்டி நான் இன்னைக்கு எடுத்துக்கிறேன். சப்போஸ் எந்த பாத்திரமா இருந்தாலும் பரவாயில்லை. ஸோ இந்த மாதிரி மண் சட்டியில் செய்யும் போது அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும் அப்படிங்கிறனால நான் இன்னைக்கு மண் சட்டியில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. நான் இன்னைக்கு ரீஃபைண்ட் ஆயில் தான் வந்து ஊற்றிருக்கேன். ஸோ நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெயில் செய்யுங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு வந்து நான் கடுகு வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக தாளித்து சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் இப்போ வந்து கடுகு சேர்க்கல. சப்போஸ் நீங்கள் லாஸ்ட்டாக தாளிக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல கூட நீங்கள் கொஞ்சமாக கடுகு உளுத்த பருப்பும் சேர்த்து நீங்கள் தாளிச்சிட்டு செஞ்சுக்கோங்க. ஸோ ரெண்டே ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸோ மீன் குழம்பு அப்படின்னாலே அந்த கருவேப்பிலை வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதனால நான் ஃபர்ஸ்ட்ல வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர டைம்ல கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் அப்புறம் பூண்டு. ஸோ பூண்டு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு கட்டி பூண்டாவது நீங்கள் சேர்த்துக்கோங்க மீன் குழம்புல, அப்போ இன்னுமே நல்லா இருக்கும்.
ஸோ வெங்காயம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நீங்கள் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா இருக்கும். ஸோ நான் வந்து ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு கட்டி பூண்டு அதை உரிச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். ரெண்டே ரெண்டு தக்காளி அதையுமே நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாமே நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு ஓரளவுக்கு வரணும். ஸோ அப்போ அந்த குழம்பு வந்து கிரேவியும் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு நல்லா வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக வதங்கிடும். நான் இன்னைக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ இது வந்து நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் மசாலா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ இது வந்து நல்லா உங்களுக்கு மசிஞ்சு அந்த வெங்காயம், தக்காளி, அந்த பூண்டு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இப்போ வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நீங்கள் அந்த மசாலாவை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம சேர்த்த மசாலா பார்த்தீங்கன்னா இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஸோ அந்த மேலே வந்து அந்த எண்ணெய் தெளிஞ்சு வரும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா உங்களுக்கு வதங்குச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஆல்ரெடி நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா புளி, அந்த தண்ணியை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு தண்ணி வந்து நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சில பேருக்கு குழம்பு வந்து தண்ணியாக பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் கெட்டியாக பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ தண்ணி வந்து சேர்த்துட்டோம் இல்லையா, இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது கூட நீங்கள் தேங்காய்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை கூட நீங்கள் சேர்த்துட்டே கூட நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஏன்னா எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு நல்லா சிம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த லைட்டாக மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற அந்த மீனை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். எப்பயுமே நம்ம வந்து மீன் குழம்புக்கு அந்த தலை பகுதியெல்லாம் சேர்க்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த தலையை சேர்த்துக்கோங்க. தலை சேர்த்து கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மற்ற பீஸை வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து நடுப்பகுதி சைடில் உள்ளதெல்லாம் நம்ம போடும்போது என்ன ஆயிரும் அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து அது வெந்து அது வந்து குழஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ அதனால மீன் வந்து தலை வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அப்படிங்கிறதுனால ரொம்பலாம் டிஃப்ரெண்ட் வேண்டாம். சும்மா ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அதை போட்டுருங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் வெந்து வரும்போது நீங்கள் மீன் வந்து நடு துண்டு இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வால் பகுதி, நடு துண்டு இதெல்லாம் வந்து நீங்கள் சேர்த்துட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கலாம்.
இப்போ மீனெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு மூடி போட்டுட்டு சிம் பண்ணி வச்சிருங்க. மீன் வந்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். மீன் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதுக்குள்ளார நமக்கு வந்து தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு நம்ம சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட்ல தாளிக்கலை இல்லையா, அதனால கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் கட் பண்ணி அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே தாளிப்புக்கு மட்டுமாச்சு சின்ன வெங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இருந்துச்சு அப்படின்னா அதையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா மாறணும். நல்லா ப்ரௌனாக மாறுச்சு அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வாசனை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படிங்கிறனால நல்லா வதங்கி வரும்போது கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு இல்லையா, இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மீன் குழம்புல இந்த தாளிப்பை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இது கூட கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்க்கறதா இருந்தாலும் தாராளமாக கொஞ்சமாக பெருங்காய பொடியுமே சேர்த்துட்டு தாளிப்பு வந்து சேர்த்துருங்க குழம்புல. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மீன் குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.